Hello friends, welcome back to my channel. சைக்கோவின் காதலி ட்ராமாவோட அடுத்த பார்ட்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? சைக்கோ பையன் வந்து தாரா கிட்ட ரொம்பவே வந்து பாசமா நடந்துப்பான். அவளை வந்து பாசமா ஹக் பண்ணிட்டு இருப்பான். இவளும் நல்லா சந்தோஷமா இருக்கும்போது திடீர்னு வந்து அவளுக்கு வலிக்க ஆரம்பிக்குது. என்ன பண்றான் அப்படின்னா அப்படி டைட்டா அவளை இறுக்கியா ஹக் பண்றான். அதனால அவளுக்கு ரொம்பவே வலிக்குது. என்னங்க வலிக்குது, என்ன விடுங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டே இருப்பா. ஆனா அவன் வந்து கண்டுக்க மாட்டான். இவ கத்துன கத்துல அங்க இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே அண்ணன்காரர் வந்து திட்டுறாரு, ஏன்டா அப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இப்பதான் நீ திருந்தனேன்னு நினைச்ச, அதுக்குள்ள உன்னோட விளையாட்ட ஆரம்பிச்சிட்டியா, எதுக்கு அந்த பொண்ணு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவளை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அண்ணா நீங்க வாயை முட்டை நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா இருக்கிறான். அவளுக்கு ரொம்ப வலிக்குது. அவ கத்துனதுக்கு அப்புறம் தான் அவளை வந்து விடுறான். அவ அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்கா வலி தாங்க முடியாம. ஏங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தான், என்னம்மா தாரா உனக்கு ரொம்ப வலிக்குதா, உன் புருஷன் உன்னை கஷ்டப்படுத்திட்டானா, இருக்கட்டும் இருக்கட்டும், இப்ப நான் உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன், அந்த சர்ப்ரைஸ் மட்டும் நீ பார்த்தேன்னு வையேன் அவ்வளவுதான், நீ இந்த லைஃப் லாங் என்னை மறக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நிறைய ஜுவல்லரி பாக்ஸ்ல நிறைய வகையில ஒண்ணு வண்ணத்துல ஒண்ணு நிறைய தாலியை வந்து எடுத்துட்டு வந்து அவளோட கழுத்துல ஒண்ணு ஒண்ணா மாட்டி விட்டுட்டு இருக்கான். எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னடா அவன் பண்றான்னு சொல்லிட்டு. தாராக்கு ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கா. அந்த சமயத்துல சூரஜும் அந்த இடத்துலதான் இருப்பான். இதை பார்த்துட்டு தாரா கேக்குற, ஏங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும் போது, இன்னும் சர்ப்ரைஸ் முடியல செல்லம், இனிமே தான் மெயின் பிக்சர் இருக்கு, வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். அங்கேருந்து ஒரு பொண்ணு முக்காடு சாலு போட்டிக்கிட்டு கல்யாண உடையில வரா. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல, யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு தான் உன் வாழ்க்கையை மாத்த போறா, ஆஹ் இந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இல்லையா, போ போ போய் அவளோட முகத்தை பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு இவளை அனுப்பி விடுறான். இவளுக்கு ஒண்ணுமே புரியல, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அவ வந்து என்ன பண்றா, அவனோட முகத்தை பாக்குறா. பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கு, நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா நிக்கிறான். அந்த பொண்ணு யாரு அப்படின்னா சூரஜ் தாரா ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கும் போது இவளுக்கு வந்து அது எல்லாமே அந்த லவ் ஸ்டோரி எல்லாமே இவளுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இவ வந்து எதுக்கு இங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்கும் போது அங்க வந்து நம்ம சூரஜ் வேற இருப்பானா. இவளை பார்த்துட்டு ஐயோ நம்மளை பார்த்தா நம்ம தான் வந்து சூரஜ் இங்க இருக்கிற எல்லாத்துட்டையும் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் ஒளிஞ்சு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். நீ நீ எதுக்கு இங்க வந்த அப்படிங்கிற மாதிரி இவ கேட்டுட்டு இருக்கும் போது, எல்லாம் ஒரு காரணமா தான் வந்திருக்கா, நான் தான் அவளை கூட்டிட்டு வந்தேன், உன்னோட முன்னாள் காதலன் சூரஜ் இருக்கானே அவனை நானே வந்து எங்க எங்கெல்லாம் இருக்கானோன்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல, அவனோட ஒரு போட்டோ கூட என் கையில மாட்டலையே, நீயும் கேட்டா சொல்ல மாட்ட, அதனால்தான் அந்த பொண்ணுக்கு தான் வந்து சூரஜை பத்தி எல்லாமே தெரியும்ல, அதனால அவனோட அங்க அடையாளங்கள் அவன் எப்படிலாம் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்ல சொல்ல பக்கத்துல இருக்கிற இந்த ஆளு அப்படியே வந்து ஜெராக்ஸ் பண்ண மாதிரி வரைவான். அப்ப ஃபுல்லா வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உண்மையான சூரஜோட முகம் எனக்கு கிடைச்சிரும், அதை வச்சு அந்த சூரஜ் யாரு, அவனை எப்படி பிடிக்கலாம், அதுக்கப்புறம் அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணுவேன், இதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரையும் இங்க கூட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி மொத்த உண்மையும் சொல்றான். இதை கேட்ட தாராக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு, என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. ஆஹா இதுக்கு மேல இங்க இருந்தா நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு சூரஜ் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டு கடவுள்கிட்ட போய் ப்ரே பண்ணிட்டு இருக்கான். கடவுளே நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணணும், நான் தான் அந்த சூரஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மை வந்து சாம்ராட் சாருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் வேண்டிட்டு இருப்பான். அதோட இங்க அப்படியே வந்து சாம்ராட்டை காட்டுறாங்க. என்னம்மா விருந்தாளி எல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுக்க வேணாம், வா வா அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான் கிச்சனுக்கு. உடனே வந்து டீ போட சொல்றான். அவ போட மாட்டாங்கிறதுனால அதனால அவன் என்ன பண்றான், அவளோட கையை பிடிச்சிக்கிட்டு அவனே சீனியை போடுறான், பால் அள்ளி ஊத்துறான், எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கான். உடனே இவளுக்கு கோவம் வருது, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தள்ளி விடும்போது பாத்திரம் எல்லாம் கீழே விழுவுது. இப்ப என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க, என்னோட பழைய கடந்த காலத்தை பத்தி எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, இப்ப எதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்றீங்க, நான் இப்பவே அவங்கள தடுத்து நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேகமா போவா. உடனே இவனுக்கு செம்மையா கோவம் வரும். தாரா நில்லு, அதே இடத்துல நில்லு, இப்ப நீ ஒரு அடி மட்டும் எடுத்து வச்ச நான் இந்த இடத்துலயே மண்ணெண்ணையை ஊத்தி தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மண்ணெண்ணையை தூக்கி தலையில ஊத்திக்கிறான். அப்படியே பத்த வைக்க போறான். ஏங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பயந்துட்டு கத்துறா. இப்ப நீ மட்டும் என் பேச்சை கேட்கல அப்படின்னா நான் இந்த இடத்துலயே செத்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான் இந்த சைக்கோ பையன். அவ பயந்துட்டு இப்ப நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு அவ கேட்க, நீ வந்து நான் சொல்றதை தான் கேட்கணும், வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவளை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறான். இங்க வந்து அந்த பொண்ணு இருக்கால்ல, அவ வந்து அவனோட அங்க அடையாளங்கள் எல்லாத்தையும் சொல்ல சொல்ல அந்த ஆளு படமா வரைஞ்சிடுறான். எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, யாரு தான் அந்த சூரஜா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அந்த இடத்துக்கு நம்மளோட சைக்கோ பையன் அப்புறம் தாரா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. சாம்ராட் வந்து கையில டீ ஓட வந்து நிக்கிறான். சரி நீங்க என்ன வரைஞ்சிருக்கீங்கன்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேக்குறான். உடனே அவரும் காட்டுறாரு. அதை பார்த்து அவனுக்கு பயங்கர ஷாக்கு. அவனுக்கு மட்டும் இல்ல, அந்த டோட்டல் குடும்பத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. அப்படி என்னத்தை தாண்டா அவன் வரைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுறாங்க. பார்த்தா செம்மையா சிரிப்பு வருது. நம்மளோட சைக்கோ பையனோட முகத்தை அப்படியே வரைஞ்சி வச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே அவனுக்கு செம்மையா கோவம் வருது. எவ்வளவு திமிருடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற டீயை தூக்கி அந்த வரைஞ்சவன் முகத்திலேயே தூக்கி ஊத்திடுறான். அவன் வந்து சூடுல தாங்க முடியாம கத்திட்டு இருக்கான். ஐயோ சார் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பண்ணிருப்ப, என்ன நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட்டு காட்டுறீங்களா? உடனே அந்த பொண்ணை பார்த்து கேக்குறான், இந்தாடி உனக்கு என்ன அவ்வளவு திமிரா, நீ என்ன சொன்ன, அந்த சூரஜ் வந்து எனக்கு முகம் வந்து எனக்கு தெரியும், நான் அதை வரையறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன், அவனை பத்தின எல்லா முகத்திலையும் கிளைப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தானே இங்க வந்த, இப்ப என்னன்னா என்னோட முகத்தை வந்து அந்த ஆளை வரைய சொல்லியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதட்டி கேட்கறான். இந்த பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, நான் அந்த சூரஜ் முகஜாடையை தான் நான் சொன்னேன், இந்த ஆளு தான் தப்பு தப்பா வரைஞ்சிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த ஆளு மேல பழி போட பயங்கரமா உனக்கு கோவம் வருது. தாராக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் திட்டுறாங்க, என்னப்பா நீ இந்த பைத்தியக்கார பொண்ணை கூட்டு வந்து எங்களோட நேரத்தெல்லாம் நீ வந்து வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அந்த நேரத்துல அந்த புதுசா வந்த அந்த பொண்ணு இருக்கால, அவ தாரா கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து இழுத்துட்டு போறா. உடனே அவ கோவமா பேசிக்கிட்டு இருக்கா, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, இவ்வளவு கேவலமான பொண்ணா இருக்க, அன்னைக்கு பார்த்தா சூரஜ் கூட இருந்த, இன்னைக்கு பார்த்தா சாம்ராட்டை கல்யாணம் பண்ணியிருக்க, ட்ரெஸ்ஸை மாத்துற மாதிரி ஆம்பளைங்களை நீ மாத்திக்கிட்டே இருப்பியா, ச்சே இவ்வளவு கேவலமானவளா நீ அப்படிங்கிற மாதிரிலாம் பேச உடனே தாராக்கு பயங்கர கோவம் வருது. இந்த பாருடி ரொம்ப திமிரா பேசாத, நீ நிக்கிறது என்னோட வீடு, என்னையும் சாம்ராட்டையும் பிரிக்கிறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு ஆனந்தம், இவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி வந்து என்கிட்ட எல்லாம் பேசுவ, இந்த பக்கத்துல இருக்க குப்பை தொட்டி இந்த மாதிரி தான் நீ மனசு ஃபுல்லா குப்பைகளை வச்சுட்டு நிக்கிற நீ வந்து என்னைக்குமே என்னை வெல்ல முடியும்னு மட்டும் நினைச்சிடாத, என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்ச மவளை உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தாரா நல்லா மிரட்டி விட்டுட்டு போவா. இவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். உடனே அந்த இடத்த விட்டு போவா. உடனே சாம்ராட் வந்து இங்க இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இல்ல இல்ல நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு போயிடுவா. அதே நேரத்துல இங்க சாம்ராட் வந்து சூரஜுக்கு வந்து கால் பண்ணிட்டே இருப்பான். இங்க சூரஜுக்கு பயங்கரமா ஷாக் ஆகும். ஐயோ இவர் எதுக்கு எனக்கு கால் பண்றாரு, ஒருவேளை நான் தான் சூரஜுங்கிற உண்மை வந்து தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டே அந்த வீட்டுக்கு போறான். பயந்துகிட்டே போய் நிக்கிறான். அவன் வந்து திடீர்னு கன்னத்துல பலான்னு அரைஞ்சிடுறான். இதை வந்து தூரத்துல இருந்து தாரா வந்து பாத்துட்டு தான் இருக்கா. எதுக்கு இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன சார் என்னாச்சு, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்க, என்ன பண்ணியா, நீ என்ன பண்ணனு உனக்கு தெரியாது, ஏதோ ஒரு லூஸ்தனமா வரைகிறவனை கூட்டு வந்து வச்சு என்னை நல்லா ஏமாத்திட்ட நீ. அந்த பொண்ணு சொல்ல சொல்ல அவன் மட்டும் கரெக்டா வரைஞ்சிருந்தான் அப்படின்னா இன்னும் மட்டும் அந்த சூரஜை நான் கண்டுபிடிச்சிருப்பேன். நீ தான் ஏதோ ஒரு ஆளை வந்து கூட்டு வந்த, நானும் உன்னை நம்பி அவனை வரைய வச்சேன், கடைசியில எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு இவன் கத்திட்டு இருக்கான். அந்த போட்டோவையும் எடுத்துட்டு வந்து காட்டுறான். அதுல சாம்ராட்டோட முகம்தான் இருக்கு. இதை பார்த்தவொன்னே அவன் தெரிஞ்சுக்கிறான், எல்லாமே இந்த கடவுளோட விளையாட்டு தான், அவரு தான் வந்து எனக்காக இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுறான். இருந்தாலும் சமாதானப்படுத்துறான். சார் நான் என்ன சார் பண்றது, நீங்க டக்குன்னு வந்து டைமே கொடுக்காம எனக்கு உடனே வேணும் அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டீங்க, நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களை தான் சார் கூப்பிட்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மழுப்பிட்டு இருக்கான். என்னமோ போ, உன் பேச்சை கேட்டு இப்ப எனக்கு வீட்டுல எல்லாத்துக்கும் முன்னாடி எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தாரா வந்து அவனை மறுபடியும் மீட் பண்ணி அவனை வந்து திட்டிட்டு இருக்கா. இப்போ உனக்கு சந்தோஷமா, இன்னைக்கு வேணா நீ யாருன்னு இங்க யாருக்கும் தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் கூடிய சீக்கிரம் நீ யாருங்கிற உண்மை தெரிஞ்சிரும். அது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்னோட லைஃப் இன்னும் கொஞ்சம் பிரச்சனையில தான் போகும். ஆமா நான் வந்து உன்னை காதலிச்ச உண்மை தெரிஞ்சதுக்கே என் புருஷன் இப்படிலாம் என்னை கொடுமைப்படுத்திட்டு இருக்கா, ஒருவேளை பாடி கார்டா நீ தான் வந்து பொய் சொல்லி இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்க, இந்த உண்மைலாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன தெரியுமா நினைப்பாரு, என்னமோ நான் தான் உன்னை சைலண்டா யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா வேலைக்கு வர சொன்னேன் அப்படின்னு என்ன எல்லாரும் தப்பா நினைப்பாங்க, என் கேரக்டரை பத்தி தப்பா நினைப்பாங்க, அதனாலதான் நான் உன்கிட்ட அடிக்கடி சொன்னேன் இந்த வேலையை விட்டு நீ போயிடு, என் லைஃப்ல நீ மறுபடியும் திரும்ப வராதுன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன், ஆனா நீ காது கொடுத்து கூட கேட்கல, எதுக்கு இப்படி இருக்க, என் லைஃப் கஷ்டத்துல போகணுங்கிறது தான் உனக்கு ஆசையா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ ரொம்ப கோவமா பேசும்போது, இந்த பாரு தாரா, நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன், உனக்கு வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், நீ ஏன் இப்படிலாம் பேசுற அப்படின்னு கேட்டா, இந்த பாரு நீ என்ன சொன்னாலும் சரி, நீ வந்து எப்பவுமே எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையா தான் நிக்கிற, அப்புறம் இந்த கண்ணாடியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை தூக்கி அவன் முகத்துக்கிட்ட காட்டுறா.
அதை பார்த்து அவனுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அதுல வந்து அவன் முகமே தெரியல. ஏன்னா இவன் ஒரு ஆத்மா இல்லையா? சோ அதனால அவன் வந்து முகம் வந்து அதுல தெரியல. அதுக்கப்புறம் அவன் யோசிச்சு பார்ப்பான். அப்பதான் வந்து அந்த சாமியார் சொல்லியிருப்பாரு, என்னதான் இருந்தாலும் நீ ஒரு ஆத்மா, அந்த கடவுள் வந்து உனக்கு மனுஷ உருவத்தை கொடுத்துருக்கலாம், ஆனா இப்பவும் நீ ஒரு ஆத்மாங்கிறதுனால கண்ணாடி முன்னாடி மட்டும் உன்னோட உருவம் வந்து எப்பவுமே தெரியாது, அதனால நீ ஜாக்கிரதையா இருப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியார் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் நினைச்சிட்டு அவனுக்கு ஐயோ ஒரு மாதிரி பயமா இருக்கும். ஐயோ நம்மள யாராவது பாத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கண்ணாடியை பிடிச்சிட்டு தள்ளி விடுவான். எதுக்கு இந்த கண்ணாடியை என்கிட்ட காட்டுற அப்படின்னு கேட்டா, ஆமா நீ நீ எவ்வளவு கேவலமானவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்ணாடி மூலமா நீ பார்க்கணும்ல, அதனாலதான் காட்டினேன். இந்த சின்ன கண்ணாடி இல்லைன்னா என்ன, உன் வீட்டுல பெரிய கண்ணாடி ஒண்ணு இருக்கு, அதுல வந்து உன் முகத்தை பாரு, அப்பயாவது நீ திருந்து அப்படின்னு சொல்லிட்டு தாரா அவனோட கையை பிடிச்சி வேகமா வந்து கூட்டு போவான். அவன் இவ்வளவுதோ தடுத்து பாப்பான், என்னை விடு விடுன்னு சொல்லிட்டு. ஆனா அவ கேட்கவே மாட்டா. கரெக்டா அந்த ரூமுக்கு கிட்ட போகும்போது பெரிய கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியில தாரா வந்து சூரஜை கையை பிடிச்சி இழுத்துட்டு போவாள்ல, அந்த கண்ணாடியில சூரஜோட முகமே தெரியாது. வெறும் தாரா வந்து சும்மா தனியா இருக்கிற மாதிரி தான் தெரியும். இதை மட்டும் தாரா பார்த்துட்டானா நான் ஒரு ஆத்மாங்கிற உண்மை வந்து அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருமே, கடவுளை என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பான். உடனே வந்து என்ன பண்ணுவான், அங்க வந்து ஒரு மரப்பு இருக்கும், அதை தூக்கி அவளோட மூஞ்சில சுத்தி, இந்த பாரு தாரா, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத, என்னோட விருப்பம் இல்லாம நீ இந்த மாதிரிலாம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருப்பான். இந்த மாதிரி அவன் கூட அவன் நெருக்கமா இருக்கிறத நம்மளோட சைக்கோ பையன் பாத்துருவான். ரெண்டு பேரும் பயங்கர ஷாக்கா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருப்பாங்க. கையில நம்ம ஆளு பெரிய சாட்டையை எடுத்துட்டு வந்திருப்பான் போல. உடனே வந்து சூரஜ அப்படியே வந்து சாட்டையால அடி அடின்னு அடிக்கிறான். உடனே தாரா பயந்துட்டு கத்துறா, ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க, என்னோட ஷால் வந்து மாட்டிக்கிட்டு அதை அவன் ஹெல்ப் பண்ணதான் எனக்கு வந்தான், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்துறா. உம் அவன் வந்து அதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டான். இந்த அடிக்கிற அடி கேட்டு அங்க இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. பயங்கரமா ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. பாவம் நம்மளோட சூரஜ் இந்த சைக்கோ பையன்கிட்ட இவன் இப்ப மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறான்னு தெரியல. பொறுத்து இருந்து பாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்க.